Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் அடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். வைஜெயந்தி எல்லா இடத்துலையும் வந்து குருவை வச்சு தேடு தேடுன்னு தேடுறாங்க. ஆனால் அவங்களுக்கு கிடைத்தது என்னமோ ஏமாற்றம் தான். மேடம் நான் தேடி பார்த்தேன் மேடம், ஆனால் அவன் எங்கே தேடியும் கிடைக்கவே இல்லை. சரி நல்லா பாரு, நமக்கு தெரியாமல் யாரோ ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம பரணி வந்து வெங்கடேஷ் கிட்ட வந்து நிற்கும்போது வித்தியாசம் தெரியதை நோட் பண்ணுறாங்க. சண்முகம், முத்துப்பாண்டி எல்லாரும் வாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெங்கடேஷ் வந்து பேச போகிறான் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. சண்முகம் யார் பேர் அவன் சொல்ல போகிறான், இப்போதைக்கு அவன் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறான் அப்படின்னு மட்டும் தெரியுது. இத்தனை நாளாக மறைஞ்சிருந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் விட கிடச்சிருச்சுங்கிற மாதிரி சண்முகம் வந்து ரொம்ப சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ரத்னா வாழ்க்கையை வந்து மீட்டெடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அவன் மிகப்பெரிய ஆளை வந்து சொல்லிட்டான்னு வச்சுக்க சண்முகம், நீ கோவப்படக்கூடாது, நீ வெளியில் காட்டிக்க கூடாது, நம்ம பொறுமையாக இருந்து தான் வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி சொல்லும்போது அது என்னமோ கரெக்டு தான் சொல்லிட்டு வராங்க. என்ன அவன் ஏஞ்சிட்டானா? இல்லை சொல்ல போகிறாரு, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தோன்னே சண்முகம் நம்மக்கிட்ட வந்து சொல்லணும்னு கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. நம்ம சண்முகம் வந்துடுறாங்க. வெங்கடேஷ் வந்து நான் பண்ண தப்பு எல்லாத்துக்கும் மன்னிச்சிரு சண்முகம், அதுக்காக நான் விடை வந்து கிடைக்க போகுது, நான் உன்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்க போகிறேன், என்னை மன்னிச்சிரு, நான் திருந்திட்டேன், ஆனால் சத்தியமாக நீங்கள் அதை நம்ப மாட்டீங்க, ரத்னாக்கு நான் செஞ்சது எல்லாம் தப்பு தான், ரத்னாவும் அறிவழகனும் சேர்ந்து வாழணும் நான் மனசார நினைக்கிறேன், இதையெல்லாம் நீங்கள் பொய்ன்னு கூட நினைப்பீங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. பழச விடு, இதுக்கெல்லாம் காரணம் யார், அதை மட்டும் சொல்லு, தேவையில்லாமல் என்னை கோவப்படுத்தி வைக்காத அப்படின்னு சண்முகம் வந்து கத்துறாங்க. உண்மையை சொல்லாமல் நான் என்ன சொல்ல போகிறேன்? ஆனால் நான் சொல்கிற உண்மையை நீ நம்புவியா? நீ எவனை வேணான்னு சொல்லு, நான் நம்புகிறேன். இந்த மாதிரி நேரத்தில் நீ பொய் சொல்ல மாட்டேன்னு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே, முதல்ல யார் தெரியுமா மாலதியை இங்கே வர வச்சது? மாலதியை எனக்கு அறிமுகம் செஞ்சு வச்சதே சொன்னால் நம்ப மாட்டேன், வைஜெயந்தி தான். அவங்க ரொம்ப நல்லவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிற, அவங்க நல்லவங்க கிடையாதா? இது எல்லாம் உண்மையா? சத்தியமாக சொல்கிறேன் சண்முகம், இப்படி பின்னாடி எனக்கு ஒரு பரிசு கொடுத்துருக்காங்களே, இது யார் கொடுத்தாங்கங்கிற குருவரன் தான். அவர் தானே வந்து இது மாதிரிலாம் வந்து பண்ணார். இன்னொன்று, ஆரம்பத்துலேருந்து நான் உனக்கு சொல்ல வேண்டிய கதையெல்லாம் இருக்குது. மாலதி எதுக்காக பொய்யான ஒரு விலாசத்தை கொடுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டு ரத்னா இருக்கிற இடத்துக்கு தேடி வந்தா? ரத்னாக்கும் அறிவழகனுக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனையை பெருசாக்கணும், அறிவழகனை மாட்டி விடணும், அறிவழகன் மேலே பழி போடணும் தான் ஆரம்பத்துலேருந்து அவங்க வந்து யோசிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சு தான் நான் கூட நீங்கள் நிச்சயதார்த்த பத்திரிக்கையை கல்யாண பத்திரிக்கையை கொடுக்குறப்ப கூட கிச்சனில் இருந்து சத்தம் கொடுத்தனே, ஆமாம் அன்னைக்கு வந்து சத்தம் கேட்டுச்சே, அது நான் தான் சண்முகம், அவங்க வேற ஏதோ சொல்லி உன்னை திசை திருப்பிட்டாங்க, அப்புறம் என்ன பயமுறுத்திட்டாங்க, அப்புறம் எதுக்கு இல்லை நீ கல்யாணத்தை நிப்பாட்ட வந்த, என்ன நீ நல்லவனா ஆகிட்டனா நான் என்ன நம்புவனா?
அப்போ எனக்கு தெரியலையே சண்முகம், எல்லாமே நான் கோவப்பட்டது எல்லாம் நியாயம் நினச்சேன். ஆனால் நான் கரெக்டாக இருந்திருந்தா பரணி மேடம் எனக்கு ரெண்டாவது சந்தர்ப்பம் கொடுத்தாங்க போன பொங்கல் அப்போ. நான் மட்டும் அமைதியாக வீட்டோட மாப்பிள்ளையா ரத்னாக்கு பிடிச்சபடி நான் நடந்திருந்தா நீங்கள் என்ன மாப்பிள்ளையாக தானே பார்த்துக்கிட்டீங்க. நான் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சிட்டு இந்த வாட்டி நான் அளவுக்கு மீறி தப்பு பண்ணிட்டேன், நான் விட்டு கொடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை பற்றி பேச நான் தயாராக இல்லை. இது எல்லாத்தையும் நான் சொல்லணும் சண்முகம், அதுவும் கோர்ட்டில். தயவு செஞ்சு என்னை பத்திரமா கூட்டிகிட்டு போவியா? இது உனக்கு மட்டும் இல்லை, என் மாப்பிள்ளைக்கும் நீ உண்மையை வந்து சொல்லணும். ஆனால் அவங்கள மீறி உன்னால் எதுவுமே பண்ண முடியாது சண்முகம். அவங்க கிட்ட இருக்கிற அதிகாரத்துக்கு அவங்க எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் தேடுவாங்க. நீ அவங்க மேலே வந்து சந்தேகப்படுறேன்னு தெரிஞ்சிருச்சுனாலே நான் உன்கிட்ட தான் இருக்கேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் உன்னால் என்ன பண்ண முடியும்? இப்போதைக்கு நான் அங்கே போய் இவங்களை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லணும். என் மேலே கோவப்படாத, இதை நான் எங்கே கேட்டாலும் சொல்லுவேன். ஏன்னா நான் இனிமேட்டு உன் ஆளு சண்முகம். ஏன்னா இப்போ நான் இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீ மட்டும்தான். நீ மட்டுக்கும் போனால் போகட்டும்னு சொல்லி விட்டுட்டு போயிருந்தேன்னா அவங்க கிட்ட மாட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் மாலதிக்கு என்ன நடந்திருக்கோ அதே தான் எனக்கும் நடந்திருக்கும். அந்த விஷயத்துலேருந்து என்ன நீ காப்பாற்றிருக்க. நான் வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்காக தான் வாழ்வேன். இந்த விஷயத்தை நான் எல்லார்கிட்டையும் சொல்லுவேன்னொன்னே உன்னை பத்திரமா கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்படைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு செமையாக வந்து கோவப்படுறாங்க. வரக்கூடிய கோவத்துக்கு நான் இப்போ வைஜெயந்தியை கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கணும்னு போல் எனக்கு தோணுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய், இது மாதிரிலாம் அவசரப்படாத, அவசரப்பட்டேன்னு வச்சுக்கேன் எதுவுமே வந்து சரிப்பட்டு வராது. பொறுமையாக இரு, பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். வெங்கடேஷ் சொல்கிறாருல, வெங்கடேஷ் சொன்னார்னா அர்த்தம் இருக்குது. நீ வெங்கடேஷை கொண்டு போய் ஒப்படைக்கிற வரைக்கும் வெங்கடேஷ் நம்ம கிட்ட தான் இருக்கான்னு யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணுன்னு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த விஷயத்தை நம்ம லாபகரமாக தான் வந்து செயல்படுத்தணும். இந்த சண்முகத்தை கோவக்காரங்களாக தானே பார்த்துருக்கீங்க. பரணி சொன்ன யோசனையெல்லாம் கேட்டு வேலை செய்கிற சண்முகத்தை உங்களுக்கு தெரியாதுல்ல. இனிமேட்டு கோவமும் அறிவாக வந்து நான் வேலை பார்க்க போகிறேன். கோவத்தெல்லாம் விட்டுடலாம். இவன் எனக்கு பிடிக்காதவனாக இருந்தாலும் இவன் சொல்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிடுச்சு, இவன் தெரிஞ்சிட்டான், அதனால் இவனுக்கு நான் ஆதரவாக நிற்க போகிறேன். இவனை கொண்டு போய் அங்கே ஒப்படைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகம் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீ இப்போதைக்கு கோவப்படாமல் இருந்தால் மட்டும்தான் நல்லது. இப்போ முன்னாடி வந்து வைஜெயந்தி வந்து நின்னாங்கன்னா என்ன சண்முகம் சிவபாலன் இப்படி பண்ணிட்டாங்கிற மாதிரி சொல்லும்போது நீ கோவப்படுவியா? கண்டிப்பாக கோவப்படுவேன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, நீ தான் சொல்லிட்டல்ல, நான் கோவப்பட மாட்டேன். அவங்க எனக்கு பின்னாடியிலேருந்து ப்ளே பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி தான் அவங்க வலையிலேயே நான் விழுந்த மாதிரி நடித்து நான் அவங்களுக்கு திருப்பி அடி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சண்முகம் வந்து பொறுமையாக நிதானமாக தான் பர்ஃபார்ம் பண்ண போகிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்குன்னு நான் அதிரடி காட்டாமையும் விட்டுற மாட்டேன், காட்ட வேண்டிய இடத்துல கண்டிப்பாக காட்டுவேன் அப்படின்னு சொல்லும்போது சரி சண்முகம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெங்கடேஷ் கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரணி. உடனே நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லையே நீங்கள் இவ்வளோ மனசு மாறுவீங்கன்னு நான் யோசிக்கவே இல்லை. எல்லாருக்கும் வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டதுன்னு சரியான முடிவு எடுக்க வேண்டிய நேரத்தில் கெட்டதை சொல்கிறவங்க பக்கம் போயிடுவோம். அதுக்கப்புறம் திருந்துறதுக்கான ஆப்ஷன் நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க, நான் திருந்தாமல் விட்டுட்டேன். ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை சிஸ்டர், நான் நல்லது எது கெட்டது எதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் அப்பா அம்மா மேலே வந்து நான் கோவப்பட்டு பேசினேன், அது எல்லாம் எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு புரிஞ்சிச்சு. அவங்க கூட வந்து நான் சேர்ந்துருந்தேன்ல கொஞ்ச நாள், அதனால தான் நான் இப்போ இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். உங்கள் கூட நான் எப்போதும் இருந்திருந்தேன்னா உங்கள் வீட்டில் ஒரு ஆளாக இருந்திருப்பேன். சரி பழசெல்லாம் பேச வேணாம், எனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்னையா இவன் இப்படி திருந்திட்டான் அப்படின்னு சொல்லும்போது, இவன் சூழ்நிலையால் திருந்திருக்கான், இது நிரந்தரமாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம். ஏகப்பட்ட தடையை தாண்டி தான் நம்ம இவனை கொண்டு போய் அங்கே ஒப்படைக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்சம் ரெடி ஆகட்டும், ரெடி ஆனதுக்கப்புறம் நம்மளே வந்து ஒப்படைச்சிடலாம், ரொம்ப நாள் வந்து தள்ளி போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம பரணிலேருந்து. ஏன்னா அவங்க மிகப்பெரிய ஆள், அவங்களுக்கு எதிராக நம்ம காய் நவுத்துறது அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்பவே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் மாசா வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம வெங்கடேஷ் வந்து யோசிக்கிறாங்க, எனக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு வழியே இல்லாமல் இருந்தேன், ஆனால் இப்போ நான் சண்முகத்தோட கை கோர்த்துட்டேன். இனிமேட்டு எதுவாக இருந்தாலும் அவர் என்னை பத்திரமா வந்து பார்த்துப்பாரு, எனக்கு கவலையே இல்லை, நீ பத்திரமா இருந்துக்கப்பா, நாங்கள் போயிட்டு வரோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை மட்டும் விட்டுட்டு போகலாமான்னு சொல்லி பரணி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, இவனுக்கு ஃபோனை மட்டும் கொடுத்துருவோம், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆள் மட்டும் இங்கேயே இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நம்மளே வந்து கொடுப்போம், நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி பரணி வந்து சூப்பராக வந்து ஐடியா கொடுத்துட்ருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.